வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் ரெண்டு வாரங்கள் கூட கிடையாது. இந்த நேரத்தில் நம்ம வந்து அந்த தேர்தல் ஜுரம் அதை பற்றி வந்து ஒவ்வொரு தொகுதியையும் ஒவ்வொரு இடத்துல நடக்கிறதையும் பார்ப்பதற்கான கால அவகாசம் நமக்கு இல்லை. அதே நேரத்தில் ஸ்டார் வேட்பாளர்கள் போட்டியிடும் தொகுதி, அவற்றை அங்கே வரப்போகிற ரிசல்ட்டு, அங்கே என்ன நடந்துகிட்ருக்கு, அந்த தொகுதியோட நிலவரம் என்ன, அதை பற்றி பார்ப்பதற்கு நமக்கு வந்து ஒரு உரிய கால அவகாசம் இருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம அந்த ஸ்டார் வேட்பாளர் தொகுதி ரொம்ப பரபரப்பாக ஒரு ஒட்டுமொத்த தமிழகமும் உற்று நோக்குகிற ஒரு தொகுதியாக இருக்கிற கோவை நாடாளுமன்ற தொகுதி, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
ஜிடியோட உங்க ஹாலிடே சூப்பர் ஸ்பெஷல் தான்.
G T Holidays, South India's number one travel brand.
Kovai நாடாளுமன்ற தொகுதி இப்போ வந்து இங்கே போட்டியிடுறதுல மிக பிரதானமான இங்கே தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக. திமுகவை பொறுத்தவரை கோவை நாடாளுமன்ற தொகுதி மட்டுமல்ல, கோவை சட்டமன்ற தொகுதியும் சரி தொகுதிகளும் சரி அவங்களுக்கு ரொம்ப என்றைக்குமே சவாலானது தான். கன்னியாகுமரியில் எப்படி அவங்களுடைய நிலையோ அதே போல தான் கோவை. திமுகவை பொறுத்தவரை அதை வந்து கூட்டணியின் பக்கம் ஒன்று காங்கிரஸுக்கோ அல்லது கம்யூனிஸ்ட்டுக்கோ அவங்க பக்கம் தள்ளிவிட்டு அவங்க பெரும்பகுதி அங்கே அவங்க போட்டியிட்டதே இல்லை. ரெண்டு முறை போட்டிகிட்ருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வந்து அவர் மோகன், ரா மோகன் அவர் வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் கோவை மு ராமநாதன் அவர்கள் அவர் வந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்த ரெண்டு முறையை தவிர மற்ற முறை எல்லாமே வந்து அது கூட்டணியின் பக்கம்தான் போகும். அவங்க தனித்து கூட்டணி இல்லாமல் தனித்து கோவையில் போட்டியிட்ட நேரங்களில் மிகப்பெரிய ஒரு தோல்வி அடைஞ்சு மூணாவது இடத்துக்கு போகக்கூடிய சூழல் தான் வந்திருக்கு. அதனால் திமுகவை பொறுத்தவரை எப்போயுமே அதை கூட்டணியின் பக்கம் தள்ளி விட்டுருவாங்க. ஆனால் இந்த முறை வந்து அது கூ கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அவங்க தான் வந்து கோயம்புத்தூரை இந்த முறையும் கேட்டாங்க. ஆனால் கேட்கும்போது தமிழ்நாட்டில் அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயித்தது திண்டுக்கல் ஐ பெரியசாமி. அந்த திண்டுக்கல் சட்டமன்ற தொகுதி உள்ளடங்கிய திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியை கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கொடுத்துட்டு கோவையில் நாங்கள் தான் போட்டியிடுவோம் அப்படிங்கிறதுல திமுக ரொம்ப உறுதியாக இருந்தாங்க. அதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த முறை வந்து கோயம்புத்தூரை வந்து எப்படியும் தக்க வைக்கிறது. அதுக்கு வந்து காரணம் பார்த்தீங்கன்னா, கடந்த இந்த உள்ளாட்சி தேர்தலில் வந்து திமுக வந்து அங்கே மிகப்பெரிய வெற்றியை வந்து பெற்றது கோவையில். அதை பிடிச்சிக்கணும், இனிமேல் வந்து அது கூட்டணி கட்சிகள் பக்கமே போயிடாமல் கோயம்புத்தூரில் நம்ம கால் ஊன்றணும், அதுதான் வந்து சட்டமன்ற தேர்தலுக்கும் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா கொங்கு மண்டலம் எடப்பாடி, தங்கமணி, வேலுமணி இவங்க இருக்கிற அந்த பெல்ட் வந்து எப்போவுமே சவாலாக இருக்குது. அது அந்த நிலை நீடிக்கக்கூடாது. கொங்கு மண்டலத்தில் வந்து ஒரு புதிய ஒரு புள்ளியை வைப்பதற்காக இந்த கோவை நாடாளுமன்ற தொகுதியை வந்து கைப்பற்ற வேண்டும்ன்றது திமுகவோடது. இப்போ கோயம்புத்தூரில் அவங்க அதற்கு தேர்ந்தெடுத்த வேட்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கட்சியிலேருந்து அவர் பொங்கலூர் பழனிசாமியோட மருமகன்லேருந்து மாவட்ட செயலர் கார்த்திக்லேருந்து நிறைய பேர் வந்து அதற்கு விருப்ப மனு கொடுத்திருந்தாலும் அவங்க தேர்ந்தெடுத்தது ganapathi rajkumar அவரை தான்.
பிஜேபி சார்பில் பார்த்திங்கன்னா பாஜகவோட தமிழ்நாடு மாநில தலைவர் அண்ணாமலை, அதற்கப்புறம் அதிமுகலேருந்து சிங்கை ராமச்சந்திரன். இந்த மூணு பேரில் அண்ணாமலை அவர்களுக்கும் சிங்கை ராமச்சந்திரனுக்கும் இல்லாத தகுதி ஒன்று கணபதி ராஜ்குமாருக்கு என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலேருந்து முதல்ல அரசியலில் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் அவர் சீனியர். எண்பத்தொம்போதுலேருந்து அவர் தொடர்ந்து அரசியலில் இருக்கார். கவுன்சிலர் தேர்தலில் போட்டியிடுகிறார். அது மூன்று முறை வந்து அவர் கவுன்சிலராக வெற்றி பெறுகிறார். முதல் முறை கவுன்சிலராக மட்டும் இருக்கார். ரெண்டாவது முறை அந்த மாநகராட்சியோட வடக்கு மண்டல தலைவராக இருந்து பணியாற்றுகிறார். மூன்றாவது முறை கவுன்சிலராக இருக்கார். அப்போ தான் வந்து அந்த அங்கே இருந்த மேயர் வேலுச்சாமி அவர் வந்து அவருடைய நடவடிக்கைகள் அதிருப்தியான ஜெயலலிதா அவர்கள் கோவை மாநகராட்சி கமிஷனர் அனுப்பி உடனே வந்து ராஜினாமா கடிதத்தை வாங்கி அவரை ரிசைன் பண்ண வச்சுட்டு இடைத்தேர்தல் வருது. அப்போது வந்து கணபதி ராஜ்குமார் போட்டியிட்டு ஒரு நாலு லட்சம் வாக்குகள் வாங்கி அவர் வந்து மேயராக வர்றார். இதனால் வந்து மக்களோடு இருந்து பணியாற்றிய அனுபவன்றது கணபதி ராஜ்குமாருக்கு அதிகமாக இருக்குது. இது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அவர் காலகட்டத்தில் அந்த அவர் அதிமுகவில் வந்து மேயராக இருந்து சில விஷயங்களை வந்து செய்யணும்னு நினச்சாப்புல. அதில் தான் வந்து ஏற்பட்ட மோதல் தான் அப்போ இருந்த அமைச்சர் வேலுமணி அவர்களுக்கும் கணபதி ராஜ்குமாருக்கும். வேலுமணி அவர்கள் என்ன நினச்சார்னா, இவர் இருந்தார்னா நம்மளுடைய கண்ட்ரோலில் இருப்பார், நமக்கு கீழே இருப்பார், நம்ம சொல்கிறத செய்வார்னு. ஆனால் மேயராக ஆனதற்கு பிறகு இவர் தன்னிச்சையாக சில முடிவுகளை அந்த மாநகராட்சியோட நலன் சார்ந்து எடுக்கும்போது அதில் வேலுமணியோட தலையீடுகள் வர்றதில் தான் அவங்களுக்கு முதல்ல பிரச்சனை ஆரம்பிக்குது. அதன் பிறகு வேலுமணி அவர்கள் புரிந்து கொண்டார், அவர் மேயர் பொறுப்பில் இருக்கார், இப்போ நம்ம ஒன்றும் ரொம்ப அவரை தொந்தரவு பண்ண வேணாம், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த உள்கட்சி அரசியல் அது வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. கணபதி ராஜ்குமார் அவருடைய காலகட்டத்தில் இந்த காய்கறி கழிவுகள்லேருந்து உரம் தயாரிக்கிறது, குப்பை கழிவுகள்லேருந்து எரிவாயு தயாரிக்கிறது, அப்புறம் அந்த கோவை மாநகராட்சியில் இ பில்லிங் சிஸ்டத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணது, இதை வந்து அவர் காலகட்டத்தில் அந்த கட்சியோட தலைமைக்கு கட்டுப்பட்டு பண்ணார். அதன் பிறகு தான் வந்து உள்ள அதிருப்தி ஆகுது. அவர்கிட்ட இருந்து அந்த மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்படுகிறது. அதன் பிறகு கொஞ்சம் அமைதியாக இருந்தாலும் ஓபிஎஸ் அணிக்கு போனார். அதன் பிறகு இப்போ திமுகவுக்கு வந்துடுறார்.
அன்பிற்கும் மரியாதைக்குரிய கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு.
அதிமுக எப்படியெல்லாம் காய் நகர்த்தும் அப்படிங்கிறது இவருக்கு வந்து தெரிஞ்சதுனால கடந்த காலகட்டங்களில் அவர் அதிமுகவிலிருந்து தெரிந்து வைத்திருப்பதால், அதுவும் குறிப்பாக எஸ்பி வேலுமணி அவர் வந்து எப்படியெல்லாம் காய் நகர்த்துவார் அப்படின்னு தெரிஞ்சதால் களத்தில் நின்று பிரச்சாரம் செய்யணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருந்து அந்த வேலையை வந்து பார்த்து கொண்டு வருகிறார். திமுகவோட செல்வாக்கு கடந்த தேர்தல்களில் இருந்ததை விட இந்த முறை அங்கு உயர்ந்திருக்கும் அப்படிங்கிறதுக்கு உயர்ந்திருக்கிறது. உயர்ந்திருக்கிறதா என்றால் உயர்ந்திருக்கிறது. என்ன காரணம்னா, இந்த மகளிர் உதவித்தொகை, கலைஞர் மகளிர் உதவித்தொகை ஆயிரம் ரூபாய், அதில் வந்து அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மூன்றுலேருந்து நாலு சதவீத வாக்குகள் வந்து திமுகவுக்கு தமிழகம் ஃபுல்லாக அதிகரிச்சிருக்கு. அதுபோல் கோவையிலையும் வந்து ரொம்ப அதிகரிச்சிருக்குன்றத சொல்கிறாங்க. அதனால் அவர் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாகவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார்.
தமிழ்நாட்டில் யார் ஆளும் கட்சியாக இருந்தாலும் கோவை நாடாளுமன்ற தொகுதி சட்டமன்ற தொகுதிகளை பொறுத்தவரை ரொம்ப பவர்ஃபுல் வந்து எந்த காலத்துலேயும் ஏடிஎம்கே தான். அதாவது எம்ஜிஆர் கட்சி தொடங்கிய காலகட்டத்திலிருந்து இப்போ வரைக்கும் ஏடிஎம்கே தான் அங்கே அசைக்க முடியாத சக்தி. மாநிலத்தில் திமுக ஆளும் கட்சியாக வந்தால் கூட இந்த கோயம்புத்தூரில், குறிப்பாக கோயம்புத்தூரில் இருக்கிற சட்டமன்ற தொகுதிகளை கைப்பற்றக்கூடிய கட்சியாக அதிமுக தான் இருக்கும். ஆனால் அவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா கோவை நாடாளுமன்ற தொகுதியை இது வரைக்கும் பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணல, எப்பவும் கூட்டணி பக்கம்தான் கொடுத்துப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடியா லேடியா அப்படிங்கிற அந்த போட்டி வந்தபோது மட்டும்தான் அதிமுக தனித்து போட்டியிடும்போது கோவையை வந்து அதிமுகவை சேர்ந்த நாகராஜன் என்பவர் வந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார். மற்ற எல்லா நேரங்களையும் அது கம்யூனிஸ்ட்டுக்கு போகும் அல்லது காங்கிரஸுக்கு போகும். திமுக என்ன செய்வாங்களோ அதே தான் செய்வாங்க. ஆனால் திமுக செய்வது அங்கே தங்களுக்கு பலம் இல்லை அப்படிங்கிறது ஒரு காரணம். அதிமுக வந்து சட்டமன்ற தேர்தலில் ரொம்ப பலமாக வெற்றி பெற்று பலமாக இருந்தாலும் அதை என்னன்னு தெரில, அவங்க வந்து கூட்டணிக்கு தான் ஒதுக்கிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க களத்தில் இறக்கியிருக்கக்கூடிய வேட்பாளர் அவர் வந்து சிங்கை ராமச்சந்திரன். இவரும் வந்து இவர் சுவாரஸ்யமான தகவல்னா, அண்ணாமலை அவர் எப்படி ஐஏஎம்மில் படித்தேன்றதை பல இடங்களில் சொல்லிகிட்டு இருக்காரோ அதே போல் இவரும் வந்து ஐஏஎம்மில் படித்தவர் தான். படித்து முடிச்சுட்டு அந்த தகவல் தொழில்நுட்பம் IT wing அப்படின்னு அதிமுகவில் ஆரம்பித்த போது அது வந்து முதல் முறையாக அதற்கு விதை போட்டது வந்து இவர் தான், சிங்கை ராமச்சந்திரன் தான். இவர் காலத்தில் தான் அது தொடங்கப்பட்டது. அதன் பிறகு அது வேகமான வளர்ச்சி. ஜெயலலிதா அவர்களுடைய நல்ல ஒரு குட் புக்கில் தான் இவர் இருந்தார். இன்னும் சொல்ல போனால் குறிப்பாக முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவருக்கு வந்து இவர் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறார். இப்போது திமுக வேட்பாளராக இருக்கக்கூடிய கணபதி ராஜ்குமார் அவரும் ஒரு காலத்தில் வேலுமணி அவருடைய குட் புக்கில் இருந்து அதன் பிறகு ஒரு எதிர் முகாமுக்கு போனவர் தான். இப்போ அவரை வந்து எப்படியாவது வந்து இந்த ஒரு பாடம் கற்பித்து பாடம் கற்பிப்பதற்கு இது ஒரு சரியான தருணம் அப்படின்னு எஸ்பி வேலுமணி முழு வேகத்தில் எப்படி வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் வேலை பார்க்குறத விட இரண்டு மடங்கு அதிகமாக வேலை பார்க்கிறார். அவங்களுக்கு என்னென்னா இங்கே பாரம்பரிய அதிமுக ஓட்டு எப்பயும் வலுவானது அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. அந்த வகையில் வந்து அவங்களும் இந்த இந்த முறை வந்து ரொம்ப வேகமாகவே களம் காண்றாங்க. பிஜேபி பிஜேபியை பொறுத்தவரை கோவை மக்களவை தொகுதி அப்படிங்கிறது அவங்களுக்கு புதுசு இல்லை. சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து ரெண்டு முறை அங்கே வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். தொண்ணூற்றி எட்டுலேயும் சரி தொண்ணூற்றி ஒன்பது அப்பையும் வெற்றி பெற்றிருக்கிறார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் வந்து தோல்விதான் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலும் சரி பத்தொன்பதாம் ரெண்டாம் இடம் என்றாலும் வந்து ஒரு மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரத்துலேருந்து நாலு லட்சம் வாக்குகளை வந்து அவங்க வாங்கினாங்கன்றது உண்மை. அதோட தற்போது தமிழ்நாடு பிஜேபியோட மாநில தலைவராக இருக்கிற அண்ணாமலை போட்டியிடுவது ஒரு கூடுதல் பலமான நிச்சயமாக ஒரு கவனத்திற்குரியதாக மாறுது. எல்லாருடைய கவனமும் வருது, மீடியாக்களுடைய அந்த பார்வை வந்து அதிகம் படக்கூடிய ஒரு தொகுதியாக இருக்குது. அதை காட்டிலும் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, அவர் அண்ணாமலை அவர்கள் வந்து இப்போ தான் என் மண் என் மக்கள் அப்படிங்கிற ஒரு நடைப்பயணத்தை வெற்றிகரமாக முடித்திருக்கிறார். அதோடு பிரதமர் மோடி அவர்களே வந்து அங்கே வந்து பிரச்சாரம் செய்வது, மக்களை சந்தித்து வாக்கு சேகரிப்பது, இதெல்லாம் வந்து அவருக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கிறது. அதே நேரத்தில் அவங்கள பொறுத்தளவுக்கு ஓவர் அதிக தன்னம்பிக்கையோட ஓவர் கான்ஃபிடென்ட்டு அப்படி தான் வந்து கோவை தொகுதியை வந்து அவங்க கையாளுறாங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. நாலு லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கோம், இப்போ எங்களுடைய வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தொண்ணூற்றி எட்டுலேயும் சரி, தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டும் சரி, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டும் சரி, பத்தொம்போதாம் ஆண்டும் சரி, அப்போ எல்லாம் வந்து அவங்க நாலு லட்சம் வாக்குகள் வாங்கினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் வந்து அவங்க வந்து கூட்டணியோட இருந்தபோது தான், ஒன்று திமுகவோட கூட்டணி அல்லது அண்ணா திமுகவோட கூட்டணி, இந்த ரெண்டு பேரோட இருந்தபோது தான் அவங்க வாங்கியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் திமுக அண்ணா திமுக கூட்டணி இல்லை என்றாலும் திமுக அண்ணா திமுக கம்யூனிஸ்டுகள் தவிர்த்த மற்ற அனைத்து கட்சிகளும் அன்றைக்கு பிஜேபியோட கூட்டணியில் இருந்தது. பாமக இருந்தது, மதிமுக இருந்தது, தேமுதிக இருந்தது, புதிய தமிழகம் இருந்தது, மற்ற எல்லா கட்சிகளும் இருந்தது. அந்த நேரத்தில் அவங்க ஏறத்தாழ அதே திமுக அண்ணா திமுக கூட்டணியில் இருந்தால் எவ்வளவு வாக்குகள் பிஜேபி வாங்குமோ அதே அளவுக்கு வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. அதே நேரத்தில் கோவை நாடாளுமன்ற தொகுதியில் பிஜேபி வந்து வேறு எந்த கட்சியும் கூட்டணி இல்லாமல் போட்டியிட்ட நேரத்தில் அவங்க வாங்கியிருந்த வாக்குகள்ன்றது வெறும் நாற்பதாயிரம் தான். இப்போது காலம் மாறி இருக்குது, ஒரு பத்தாண்டுகள் ஆனது, பத்து பதினைந்து ஆண்டுகள் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால் கூட அவங்களுடைய வளர்ச்சின்றது கூட்டணி கட்சிகள் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் எந்த அளவுக்கு அந்த நாற்பதாயிரத்துலேருந்து அந்த நாலு லட்சம் வாக்குகள் வரைக்கும் வளர்ந்துருக்குமா அப்படிங்கிறது சந்தேகம். இந்த முறை வந்து அதை கால்குலேட் பண்ணி அவங்க வந்து இப்போ பத்தாண்டுகள் ஆட்சியில் இருப்பது, திமுக வந்து அங்கே வந்து ஒரு வேட்பாளரை அவங்களே நேரடியாக போட்டியிடுவது, அண்ணா திமுகவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு உள்கட்சி குழப்பம், அந்த ஓபிஎஸ் பிரச்சனை, இதெல்லாம் வந்து சாதகமாக வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு அவங்க வந்து போட்டியிடுறாங்க. தேர்தல் வாக்கு சதவீதம் இவற்றையெல்லாம் தவிர்த்து அங்கே கள நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கு கோவை கோவை நாடாளுமன்ற தொகுதி அப்படின்ற அந்த அதுக்குள்ளே வர்ற அந்த பகுதிகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகபட்சமாக இருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா வட இந்திய மக்கள் கொஞ்சம் நிறையா செறிவாக வசிக்கிற பகுதி. நம்ம போன முறை வந்து வானதி சீனிவாசன் அவர்களுக்காக வாக்கு சேகரித்தது, தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டது, அவங்க குறிவைத்து வேலை பார்த்ததெல்லாம் அந்த வட இந்தியர்களை வச்சு தான். அவங்களுடைய வாக்கு சதவீதம் அங்கு நிறைய இருக்குது. அதை விட தொழிலாளர்கள் நிறைந்த ஒரு பகுதி ஃபுல்லாக வந்து எல்லாம் பனியன் மில்லு, சின்ன சின்ன உதிரி பாகங்கள் தயாரிக்கிற தொழிற்சாலைகள், பெரிய தொழிற் நிறுவனங்கள் எல்லாமே வந்து அங்கே இருக்கிறது. தொழிலாளர்களுடைய தொழிலாளி வர்க்கம் அப்படிங்கிற சொல்கிற அவங்களுடைய கணிசமான ஓட்டுக்கள் அங்கே இருக்குது. அதுபோக விவசாய பகுதிகளும் உண்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருந்தாலும் இந்த முறை அவங்க தனிச்சு ஒன் மேன் ஷோ மாதிரி நிற்க வேண்டியது தான். ஆனால் எப்போவுமே அந்த கோவை மக்களவை தொகுதியில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய காங்கிரஸ் கட்சியும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சியும் சரி, ரெண்டு பேரும் இந்த முறை திமுகவோட இருக்காங்க. திமுகவோட ஓட்டும் இருக்கிறது. அதன் பிறகு மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் எல்லாருமே இருக்காங்க. அந்த கூட்டணி பலம்ன்றது ஒரு அசுரத்தனமாக இருக்கிறது. அது போக இந்த மகளிர் ஆயிரம் ரூபாய் கொடுத்த அந்த உதவித்தொகை கொடுத்தது வந்து திமுகவோட வாக்கு சதவீதத்தை உயர்த்தி இருக்கு.
பிஜேபியை பொறுத்தவரை அவர் அண்ணாமலை அவர்கள் வந்து எல்லா வளர்ச்சி திட்டங்கள் அதெல்லாம் சொல்லி அவங்க வந்து ஓட்டு கேட்குறத விட்டு அவர் வந்து மீண்டும் வந்து தொண்ணூத்தெட்டு குண்டுவெடிப்பு சம்பவம் அதை சொல்லி தான் ஓட்டு கேட்குறாரு. அது வந்து இப்போ கோயம்புத்தூரில் அவங்களுக்கு அவங்க பிஜேபி வந்து கொங்கு மண்டலத்தில் குறிப்பாக கோவையில் வந்து வளர்ந்துருக்காங்களான்னா வளர்ந்துருக்காங்க. ஆனால் அது வந்து இவங்க நினைக்கிற அளவுக்கு வெற்றி பெறுகிற அளவிற்கு வளர்ந்திருக்கிறார்களா என்றால் நிச்சயமாக கிடையாது. கூட்டணி கட்சிகளின் தயவோடு இருக்கும்போது மட்டும்தான் அவங்க அந்த நாலு லட்சம் ஓட்டு, மூன்று லட்சத்துலேருந்து நாலு லட்சம் ஓட்டை தொட்டிருக்காங்க. அது தனிச்சு இருக்கும்போது அதற்கு எந்த விதமான வாய்ப்பும் கிடையாது. ஆக அண்ணாமலை அவர்கள் சொல்வது பொருட்படுத்தத்தக்கதல்ல. அது ஸ்டார் வேட்பாளர் தொகுதி அப்படிங்கிற பரபரப்பை பெற்றிருக்கிறது. அதில் வந்து கணபதி ராஜ்குமார் தான் முன்னிலையில் இருக்கிறார். அவர் தான் வெற்றி பெறப்போவது உறுதி. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கும் இந்த வெற்றி வந்து உபயோகப்படுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
Girls trip, family trip, adventure trip, honeymoon trip, ஜிடியோட உங்க ஹாலிடே சூப்பர் ஸ்பெஷல் தான்.
G T Holidays, South India's number one travel brand.